பகுதி 1. பகுதி 1. வாழ்க்கை துணையை தேர்வு செய்வது எப்படி? வாழ்க்கை துணையை தேர்வு செய்வது எப்படி? ஒருவர் தனது வாழ்க்கை துணையை கணவன் அல்லது மனைவி தேர்வு செய்திடும் போது கவனித்திட வேண்டிய விஷயங்கள் என்னென்ன? 1. இஸ்லாம். 1. இஸ்லாம். ஒரு பெண் 4 காரணங்களுக்காக மணம் முடிக்கப்படுகிறாள். அவளின் செல்வத்திற்காக, அவளது குடும்ப கௌரவத்திற்காக, அவளது அழகிற்காக, அவளது மார்க்க விழுமியங்களுக்காக. நீ மார்க்கமுடையவளை பற்றிக்கொள், உன் கருத்தை அழிவிலிருந்து பாதுகாத்துக் கொள்வாய் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி, முஸ்லிம். மேலே நாம் எடுத்து காட்டியுள்ள நபிமொழி அறிவுறுத்துவது போல மார்க்கப்பட்டுள்ள ஒரு பெண்ணையே தேர்வு செய்யுங்கள். அதுபோல மார்க்கப்பட்டுள்ள ஆண்மகனையே பெண்கள் தேர்வு செய்திடட்டும். இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் என்னென்ன? முதலாவதாக, 5 வேளை தொழுபவரா அவர்? நோன்பு வைப்பவரா? தர்மம் செய்பவரா? இது பற்றி கேட்டுவிடுங்கள் அவரையே. குர்ஆன் அவருக்கு ஓதத் தெரிகிறதா? தங்கு தடை இல்லாமல் ஓத வேண்டிய தஜ்வீத் முறைப்படி. இரண்டாவதாக தோற்றம். ஹிஜாப் அணியும் பெண், தாடி வைத்திருக்கும் ஆண். பெண்கள் இதனை வலியுறுத்தட்டும். ஏன் ஒரு பெண்ணை போல் தோற்றமுடையவரை மணக்கிறீர்கள்? இவை தவிர்த்த ஸ்டைல்களில் மயங்கிவிட வேண்டாம். மூன்றாவது, நற்குணங்கள். உண்மையை பேசுவதற்கு தைரியம், கண்ணியம், தன்னம்பிக்கை, கம்பீரம். ஆண்களிடத்தில் நாணம், பெண்களிடத்தில் வெட்க உணர்ச்சி. இருவருக்கும் பதற்றமடையாத நிதானம், அமைதியில் அழகு காணும் நேர்த்தி, மடை திறந்த வெள்ளம் போல் பேசாமை.
மற்ற பகுதி இன்ஷா அல்லாஹ் மற்றுமொரு நாள் பதிவேற்றம் செய்யப்படும். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து எம்முடன் இணைந்திருங்கள்.